இன்றைக்கி என்ன அப்படின்னா, இந்த பேக்கில் இருக்கிறத நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நேற்று நம்ம ஒரு ஃப்ராக் ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அந்த ஃப்ராக்கை ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே இவங்கெல்லாம் நம்ம கைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இதில் வந்து ஒரு சுடிதார், ஒரு ப்ளவுஸு, ரெண்டுமே லைனிங் தான். ப்ளவுஸ்க்கு வந்து அவங்களே லைனிங் வாங்கி கொடுத்துருந்தாங்க. நான் போய் கடையில் வந்து சுடிதாருக்கு லைனிங்கும் அதுக்கப்புறம் ப்ளவுஸ்க்கு லேஸும் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இன்றைக்கி நாளில் வந்து இது எல்லாத்தையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சேன் தான். ஆனால் எதிர்பாராத விதமாக இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் தான் நான் ஸ்டிச் பண்ணி முடித்தேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம திருப்தியே அடையாமல் இருக்கலாம். நம்மளுக்கு இது வேணாம், வேறு கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லி இன்னொருத்தரை பார்த்து நம்ம ஒன்று எதிர்பார்க்கலாம். ஆனால் நம்ம வாழ்கிற திருப்தி அடையாத வாழ்க்கை தான் இன்னும் உலகத்தில் இருக்கிற நிறையா பேர் வந்து இந்த மாதிரி ஒரு அமைதியான வாழ்க்கை நம்மளுக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. வானத்தில் ஏரோப்ளேன் பறக்கும்போது நம்ம என்ன நினப்போம், நம்மளும் ஒரு நாளைக்கு ஏரோப்ளேனில் போகணும் அப்படின்னு நினப்போம். ஆனால் ஏரோப்ளேனில் போயிட்டுருக்கிறவங்க என்ன நினப்பாங்க அப்படின்னா, நம்ம எப்படா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினப்பாங்க. இப்படி தான் வாழ்க்கையே. நம்ம வந்து நம்மளுக்கு கூட கிடைச்சதை வந்து திருப்தியாக யூஸ் பண்ணிக்காமல் இன்னொருத்தர் மாதிரி இருக்கணும், அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி நம்மளுக்கு கிடைச்சா பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அவங்க வந்து வேறு மாதிரி நினப்பாங்க. இதுவே நம்மளும் அந்த பெட்டரான லைஃப்க்கு போனதுக்கப்புறமும் நம்ம அதுலேயும் திருப்தி அடைய மாட்டோம். இன்னும் கொஞ்சம் கிடைச்சா பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது. அதனால் நம்மள்ட்ட இருக்கிறத வச்சு நம்ம சிறப்பாக சந்தோஷமாகவே இருக்கலாம். இன்னும் இன்னும் எதிர்பார்க்குறத விட இப்போதைக்கு இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருந்துக்கிட்டே போகலாம். பணம் தான் சந்தோஷத்தை கொடுக்குதா அப்படின்னு சொன்னால், பணக்காரங்க எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரோட்டில் இறங்கி வந்து விளையாடணும். ஆனால் அவங்களால அப்படி விளையாட முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். அவங்க அதுக்குள்ளே தான் இருக்கணும். அவங்கள விளையாடணும் அப்படின்னு நினச்சாலும் அது விளையாட முடியாது. ஆனால் நம்மளால் விளையாட முடியும். அந்த மாதிரி அதிகாரம் இருக்கிறவங்க பாதுகாப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினப்போம். அதிகாரம் அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, அதனால் தைரியமாக எல்லாம் செய்வாங்க அப்படின்னு. அதிகாரம் வந்து பாதுகாப்பை வந்து உறுதி செஞ்சிச்சுன்னா அவங்கெல்லாம் தனியாக ரோட்டில் நடந்து போகலாம்ல. ஏன் எல்லாரும் ஒரு பவுன்சரை கூட்டிக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கிறாங்க? அதிகார பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னா அவங்க ரோட்டில் தனியாக நடந்து பாதுகாப்பு இல்லாமல் தனியாக நடந்து போனால் மட்டும்தான் அதிகார பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்னு நம்மளால் நம்ப முடியும். அழகும் புகழும் இருந்தால் மட்டுமே போதும், நமக்கு எல்லா சிறந்த உறவும் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்ம நினப்போம். அப்படி அழகும் புகழும் இருக்குதா எல்லா நடிகர் நடிகைகள் பிரபலமானவர்கள் எல்லாரும் ஒரு சிறந்த துணையை தானே பெற்றிருக்கணும். ஏன் அவங்க வந்து இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ் வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க? அவங்களுக்கு தான் சொல்லப்போனால் சிறந்த துணையே இப்போ அமையவே இல்லை. இது இருந்தால் நல்லாயிருக்கும், அது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு தான் இருக்கிறதெல்லாம் அனுபவிக்காமலே போயிட்டுருக்குறோம். படிக்க தகுந்ததுங்கிறதுல படித்தது தான் இது. ஆனால் படித்ததுக்கப்புறம் படித்ததில் சிறந்ததாக மாறிடுச்சு.